ஆண்டவருடைய பிள்ளையே, எல்லாம் நம்மிடத்துல இருக்கிறது, எல்லா குவாலிட்டியும் உங்களிடத்துல இருக்குது. நீ ஜெபம் பண்றப்ப, நீ சகிக்கிற, நீ வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற, எல்லாமே இருக்குது. இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறீர்கள், நிறைய ஜெபிக்கிறீர்கள். ஆனா ஆண்டவர் என்ன மிஸ் பண்றார் அப்படின்னா, உன்கிட்ட ஒரே ஒரு குறை இருக்குது. என்ன குறை அப்படின்னா, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய். யாருக்காக ஆண்டவர் பேசுறார் அப்படின்னு தெரியல. ஆனா நான் இன்றைக்கு என்னுடைய ஜெபத்திலே, இந்த 21 நாள் ஜெபத்திலே நான் வைத்த ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவரே முன்ன மாதிரி உங்களை நேசிக்கிறதற்கு எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே. எப்படி நேசிக்கணும் அப்படின்னா, முன்ன மாதிரி நம்மளை நேசிக்கணும். நீங்க எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, உன்னுடைய இளம் வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும் நான் என்ன செய்யறேன்னா நான் அறிந்திருக்கிறேன், அதை நான் இப்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உன் இளம் வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது. ஆண்டவருக்கு எப்பவுமே நம்மிடத்துல என்ன அப்படின்னா, நீங்க இன்னைக்கு 1000 ஆண்டவருக்காக செய்யலாம், ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, உன்னுடைய ஃபர்ஸ்ட் லவ், முதல் அன்பு திரும்ப கிடைக்குமா? திரும்ப நீ தருவியா? அந்த அன்போட நீ என்னை தேட முடியுமா அப்படின்னு தான் ஆண்டவர் நிறைய பேரிடத்துல கர்த்தர் கேட்கிறார். ஆனா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்குள்ள இருக்குது. ஆனா எது இல்லை அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் நேசித்த அந்த முதல் அன்பு நிறைய பேருடைய வாழ்க்கையில மிஸ் ஆகுது. அன்றைக்கு நம்ம வந்து நிறைய பேர், இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய தேவைகளுக்காக நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா அன்னைக்கு நீங்க நேசித்த நேசத்தை நீங்க திரும்பி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய சமூகத்துல அந்த ஃபர்ஸ்ட் லவ் போய் உட்கார்ந்த உடனே எதுவும் வேண்டான்னு தான் சொன்னோம். ஆனா இன்னைக்கு எப்ப ஆண்டவருடைய சமூகத்துல வந்தாலும் இது வேணும்னு நம்ம ஜெபம் பண்றோம். இதை தாரும் ஆண்டவரே, இதை கொடுங்க ஆண்டவரே, இது எனக்கு தேவை. ஆனா நீங்க உங்களுடைய முதல் அன்பை நீங்க எடுத்து பாருங்க. அந்த முதல் அன்புல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஆண்டவர் மேல வச்ச அந்த பாசம் என்ன அப்படின்னா, ஆண்டவரத்துல சொன்னீங்க, ஆண்டவரே எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க மட்டும் எனக்கு போதும் ஆண்டவரே. எனக்கு பணம் வேணாம், எனக்கு சொத்து வேணாம், எனக்கு புகழ்ச்சி வேணாம், எனக்கு ஊழியம் வேணாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க என் கூட இருந்தா போதும். ஸோ அந்த அப்ப நிறைய பேர் உங்களை திட்டுனாங்க. ஆனா அந்த திட்டுகளெல்லாம் நீங்க வந்து வாங்கிட்டு அதை சந்தோஷமா எடுத்துக்கிட்டீங்க. அன்னைக்கு உங்களுக்கு கோபம் வரல, அன்னைக்கு வந்து உங்களுக்கு எரிச்சல் வரல, அன்னைக்கு நீங்க டோட்டலா வேற ஆளு, நீங்க வேற மாதிரியான ஒரு ஆளு. ஆனா இன்று நீங்க நினைச்சு பாருங்க, இன்றைக்கு கர்த்தருக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க, ஆண்டவரோட தான் இருக்கிறீங்க, ஜெபத்துல தான் கலந்துக்கிறீங்க, முழங்கால் படிக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றாருல, உங்களுடைய கிரியையும் உங்களுடைய பிரயாசத்தையும் எல்லாவற்றையும் நீ அறிந்திருக்கிற, நீ இடைவிடாமல் பிரயாசப்படுகிறாய். பட் அந்த ஃபர்ஸ்ட் லவ், முதல் முதல்ல நீ என்னை பிடிச்சது மாதிரி இப்ப நீ பிடிக்கிறியா, என்னை நேசிக்கிறியா அப்படின்னு ஆண்டவர் நம்மிடத்துல கேட்டா எத்தனை பேர் எஸ் ஆண்டவரை நான் உங்களை ஃபர்ஸ்ட்டை விட நான் நல்லா நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா இன்றைக்கு ஒரு ஒப்பு கொடுத்தலோட போங்க. ஆண்டவரே புதிய ஆண்டுல ஒருவேளை வெளி தோற்றத்துக்கு நீங்க அப்படி யார்ட்டையும் காமிக்காம இருக்கலாம் ஆண்டவர் மேல வச்ச அன்பை.
ஆனா உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரிகிற அந்த உறவை திரும்ப தட்டி எழுப்பி ஒரு புது ஆண்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது எப்படி போனோம் அப்படின்னா, அந்த பழைய அன்போட காலடி எடுத்து வைக்கணும். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் வந்து தன்னிடத்துல இருக்கிற அந்த பேதுருவை பார்த்து வேற எதுவுமே கேட்கல. ஆண்டவர் எனக்காக அப்படி செய்வியா, இப்படி செய்வியா, அதை பண்ணுவியா, இதை பண்ணுவியான்னு எல்லாம் கேட்கல. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கேட்டாரு, நீ என்னை நேசிக்கிறாயான்னு மட்டும்தான் கேட்டாரு. அந்த ஆண்டவருக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் யாரை கொண்டாகிலும் செய்வார், கர்த்தர் எதை கொண்டாகிலும் செய்வார். ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்மகிட்ட பணம் இருந்தா நம்மளை கொண்டு சர்ச்சை கட்டுவாரு, இல்லை அப்படின்னா புறஜாதியான கொண்டு கூட கர்த்தர் செய்வார். ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்நியனை கொண்டு செய்வார், துன்மார்க்கரை கொண்டு கூட கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா நம்மிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது பணத்தை விட, நம்முடைய பொருட்களை விட, நம்முடைய ஊழியத்தை விட எதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீ என்னோடு கூட அந்த அந்த அன்புல மட்டும் உனக்கு ஒரு மாற்றம் வராம இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். ஸோ அதனால இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற கலந்து கொள்கிற எல்லாரும் ஆண்டவரத்துல என்ன ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே முன்னாடி மாதிரி நான் உங்களை நேசிக்கிறதற்கு எனக்கு பலன் தாருங்க ஆண்டவரே. உண்மைதான் ஆண்டவரே, நான் உங்களை முன்னாடி மாதிரி நான் நேசிக்கிறது இல்லை, முன்னாடி மாதிரி என்னால் நேசிக்க முடியல, என்னால் முடியல, நான் வந்து ரொம்ப மிஸ் பண்றேன் ஆண்டவரே. ஆனா இன்றைக்கு நான் இன்றைக்கு ஒப்பு கொடுக்குறேன், இன்னைக்கு என்னை முழுவதுமாய் தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, எனக்கு உம்மை நேசிப்பதற்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே கைகளை அப்படியே மேலே உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் எங்களுக்கு உம்மை நேசிக்க கற்றுத்தாரும் சொல்லுங்க. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே உம்மை நேசிக்க கற்றுத்தார். உண்மைதான், நீர் என் கூட பேசிட்டே இருக்கிறீங்க. நான் ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டது உண்மைதான் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லுங்க. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே உண்மைதான். ஆனால் என்னுடைய மனம் சொல்லுது, நான் உங்களை நேசிக்கணும், உங்களை முன்னாடி மாதிரி நேசிக்கணும் ஆண்டவரே. முதல் முதல்ல உங்க கரத்தை பிடிக்கும் போது, முதல் முதல்ல உங்களை தேடும் போது, அப்பா நான் எப்படி நடந்தேன், எப்படி அழுதேன், எப்படி சிரிச்சேன், ஓ ஹல்லேலூயா. அப்பா அந்த அனுபவம் எனக்கு திரும்பவும் வேணும். ஒரு புதிய ஆண்டுக்குள்ள நான் நுழையும் போது, தகப்பனே தகப்பனே தகப்பனே, நான் உங்களை பழையது போல நேசிக்கிறதற்கு எனக்கு பலன் தாருங்க. உங்க விட்டு உங்களை பக்கத்துல நான் வரணும் ஆண்டவரே, உங்களை விட்டு தூரத்துல போக கூடாது ஆண்டவரே. இன்னைக்கு நான் ஜெபம் பண்றேன், எனக்கு திருப்தி இல்லை. நான் ஊழியம் செய்யறேன், எனக்கு திருப்தி இல்லை. நான் வேதத்தை படிக்கிறேன், எனக்கு திருப்தி இல்லை. ஆனா அன்னைக்கு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணாலும் என் இருதயம் உங்க கூட இருந்துச்சு. அதை திரும்பவும் நான் எதிர்பார்க்கிறேன். கர்த்தர் அந்த ஒடுங்கின ஆவியை எடுத்து போட்டு என்னை துதியினால் அபிஷேகம் பண்ணும்.
ஹல்லேலூயா. ஒன்று, ஆண்டவருடைய பிள்ளைகள் தெளிவாய் கவனிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்காக செய்கிற எல்லாவற்றை பார்க்கலும் நீங்க அவரோட இருக்கணும்னு மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மார்த்தாள் மரியாள் சம்பவத்தை குறித்து நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, மார்த்தாளோ பல பல அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாள். ஆனா அவங்க கவலைப்பட்டது தவறெல்லாம் கிடையவே கிடையாது, கண்டிப்பா தவறு கிடையாது. அது ஆண்டவர் மேல ஒரு மாதிரி நேசம். என்ன நேசம் அப்படின்னு சொன்னா, அது ஆண்டவர் வந்து சாப்பிடல, ஆண்டவர் சரியா தூங்கல, ஆண்டவர் ஊழியம் ஊழியம் ஊழியம்னு அலைஞ்சிட்டே இருக்கிறாரு, அவருக்கு யார் சாப்பாடு கொடுப்பா, அவர் வாயை திறந்து யார்கிட்ட கேட்க கூட மாட்டாரு, நம்ம வீட்டில் தான் அவர் உரிமையா வர்றாரு, அதனால அவருக்கு நல்லா சமைக்கணும், நல்லா சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பற்பல வேலைகள். ஆண்டவருக்கு சிக்கன் கொடுக்கலாமா, மட்டன் கொடுக்கலாமா, மீன் கொடுக்கலாமா அப்படின்னு அவங்களுடைய மனசு ஓடிட்டே இருக்குது. ஆனா மரியாளோ என்ன பண்றான்னா, எந்த வேலையும் செய்யாம அவருடைய பாதத்துல போய் உட்கார்ந்து, ஆண்டவரே சொல்லி கொடுங்க ஆண்டவரே, கற்றுக் கொடுங்க ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. ஆண்டவரே, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறேனே, இவ வந்து உங்க பக்கத்துல உட்காரும் போது எனக்காக தானே அவ சமைக்கிறா, நீ கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணி கொடுக்க வேண்டியதான்னு சொல்லி சொல்லி அவளை அனுப்பலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. ஆண்டவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் அப்படிதான் சொல்றாரு, நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். பிள்ளையை குறித்து கவலைப்படுறோம், தேவையை குறித்து கவலைப்படுறோம், கடனை குறித்து கவலைப்படுறோம், ப்ராஜெக்ட்களை குறித்து கவலைப்படுறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவையானது ஒன்னே ஒண்ணுதான்ப்பா, நீ என் பங்கை மட்டும், என் சமூகத்தை மட்டும், உன் அன்பை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோ, மற்றதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல சரியாய் நேர்த்தியாய் எப்ப கர்த்தர் செய்யணுமோ அதை செய்வார்னு தான் கர்த்தர் சொல்ல வர்றாரு. நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நடக்கிறது மற்றவங்க பார்வைக்கு தீமையா இருந்தாலும் அதை கர்த்தர் நன்மையாய்த்தான் முடிய பண்ணுவார். அவரிடத்துல மட்டும் அன்பை வச்சிட்டோம் அப்படின்னா நம்மை சுற்றி நடக்கிறது நன்மையா தான் நடக்கும், நன்மையா தான் நடக்கும். அப்போ வேற எதுக்கும் நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வயசு போச்சே, நாள் போச்சே, என்ன பண்ணுவேன், இனி அமைதியா இருந்தா அப்படியா இப்படியா, உங்களுக்குள்ள அநேகம் காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கவே வேண்டாம்.
உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப், அந்த தொடர்பு, அந்த ஆதியிலே கொண்டிருந்த அன்பை மட்டும் நீங்க கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட மிஸ் பண்றதே அது மட்டும்தான் மிஸ் பண்றாரு. நீ என்ன எங்கேயுமே விட்டு கொடுக்கலப்பா, நீ விட்டு கொடுக்கல, நீ என்கிட்ட ரொம்ப பொறுமையா இருக்கிற நீ. அதான் பொல்லாதவர்களை சகிக்கிறாய் நீ. அது எவ்வளவு பெரிய நீங்க அப்படிதான் இந்த ஜெபத்துல சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் உங்களுக்குள்ள பல குவாலிட்டிகள் உங்களுக்குள்ள வந்துருச்சு. ஆனா ஆண்டவர் என்ன மிஸ் பண்றாரு அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் லவ், முதல் அன்பு, முதல் அன்பு. எதையும் யோசிக்காத, எதையும் எதிர்பார்க்காத, மணி பார்க்காத அந்த அன்பு இருக்குல்ல. டைமே நீங்க பார்க்கல இல்ல. அப்போ எல்லாவற்றை விட ஆண்டவர் மட்டும் உங்களுக்கு பெருசா தெரிஞ்சார்ல, அந்த அன்பு, அந்த அன்பு. சொந்தக்காரங்க பெருசா தெரியல, வேலை பெருசா தெரியல, உங்களுக்கு சுற்றி இருக்கிற ஜனங்கள் பெருசா தெரியல, அவமானங்கள் பெருசா தெரியல, மற்றவங்க தப்பா நினைப்பாங்களோ அது உங்களுக்கு பெருசா தெரியல, திட்டுறாங்க, பைத்தியக்காரன்னு சொல்றாங்க, எதை குறிச்சும் கவலைப்படாம முழுக்க முழுக்க உங்களுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவரை பிரியப்படுத்துறது, அவரோட வாழ்றது, அந்த லவ், அந்த அன்பை கர்த்தர் திரும்பவும் உங்களுக்கு தர ஆசைப்படுறாரு. திரும்பவும் அதற்கு நேராய் வருவதற்கு கர்த்தர் விரும்புறாரு. இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு டிக்ளேர் பண்றாரு, மகனே வேற எதுவுமே வேண்டாம், மகளே எதுவுமே வேண்டாம், ஆனா எனக்கு நீ ஃபர்ஸ்ட் இருந்த அந்த பேரை சொல்லி கர்த்தர் சொல்றார், நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும் என்று கர்த்தர் சொல்றாரு. இதெல்லாம் நீ அன்னைக்கு என் சமூகத்துல உட்கார்ந்து ஆராதிச்ச, ஜெபம் பண்ண, நான் தான் உனக்கு கொடுத்தேன். உன்னுடைய பலன் அல்ல, உன்னுடைய திறமை இதை சம்பாதிக்கவில்லை, உனக்கு கொடுத்தது முழுக்க முழுக்க நான் தான் கொடுத்தேன். அதுவும் கேட்டதுனால கொடுத்தேன் இல்ல, கேட்காததுனால தான் கர்த்தர் தந்தார். நீங்க எதுவுமே கேட்கல. இன்னைக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை கேட்டீங்களா, உயர்வுகளை கேட்டீங்களா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் அதற்காக நீங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆனா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு உன்னதமான இடத்துல கர்த்தர் சிலரை உட்கார வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க அவர் மேல வச்ச அந்த அன்பு தான் காரணம், அந்த பாசம்தான் காரணம். அதனால ஆண்டவர் அழைக்கிறார். பிசாசுனுடைய ஒரு மிகப்பெரிய தந்திரமே என்ன அப்படின்னா, ஆண்டவரை விட்டு உங்களை பிரிக்கணும்ன்றதுதான். ஊழியத்தை விட்டு உங்களை பிரிக்கணும்னு நினைக்க மாட்டான். நீங்க காணிக்க கொடுக்கறத விட்டு உங்களை பிரிக்கணும்னு நினைக்க மாட்டான். வேற எதுலையுமே பிரிக்கணும்னு நினைக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு இருக்கிற 90% ஆத்துமாக்கள் மக்கள் எப்படிதான் இருக்காங்கன்னா, எல்லாத்துலயுமே கனெக்டா இருக்காங்க. ஆனா ஆண்டவரோட மட்டும்தான் இல்லை. சபையோட கனெக்டா இருக்காங்க, பாஸ்டரோட கனெக்டா இருக்கிறாங்க, எல்லாத்துலயுமே கரெக்ட், நிறைய பேர் கனெக்ட். ஆனா ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி. அதுதான் பிசாசனுடைய பெரிய தந்திரம். ஆதியாகமத்திலே நீங்கள் ஆதாமையும் ஏவாளையும் பிசாசு பண்ணினது அப்படிதான் பண்ணனா. என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, அவன் கர்த்தரை விட்டு தான் பிரிக்கணுன்றதுல குறியா இருந்தான் பாருங்க.
அவனுக்கு வேற இன்றைக்கும் அப்படிதான். உங்களுக்கு எல்லாவற்றையும் பிசாசால கொடுக்க முடியும். அதான் அவன் உலகத்தின் அதிபதின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் அவனுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் நினைச்சா ஒரு மனுஷனை கோடீஸ்வரன் ஆகலாம். அவன் நினைச்சா ஒரு மனுஷனை பெரிய ஒரு போஸ்டிங்ல கொண்டு போய் உட்கார வைக்கலாம். ஆனா அவன் என்னன்னா ஆண்டவரோட உங்களை இணைக்க முடியாது. ஆண்டவரை விட்டு பிரிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துதான் அவர்களுக்குள்ள ஒரு ஆசையை காண்பிக்கிறான். பிரிச்சுட்டான். பிரித்ததற்கு பிறகுதான் ஆதாமும் ஏவாளும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால இன்னைக்கு ஏதோ ஒன்றை கொடுத்து பிசாசு உங்களை ஆண்டவரை விட்டு பிரிச்சுட்டானா இல்ல, சிலருக்கு பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை விட்டு பிரிஞ்சிருவாங்க. ஒரு சகோதரி வந்து ஊழிய ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஜெபம் பண்ணி அப்படி ஊழியம் செய்வாங்க. ஐயோ, அவங்களுக்கு 2-3 வருடமாய் குழந்தை பாக்கியம் குறைவா இருந்துச்சு. உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி ஆண்டவர் அந்த குழந்தையை கொடுக்க ஆரம்பிச்சாரு. குழந்தையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவ்வளோ ஆண்டவரோட நெருக்கமா இருந்தவங்க அந்த குழந்தையை கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை மேலேயே ரொம்ப அன்பு வச்சு அந்த குழந்தையே பார்க்க ஆரம்பிச்சாங்க. நானும் 2-3 டைம் அவங்கள எச்சரித்தேன். இல்லை சிஸ்டர், நீங்க எல்லாம் ஸ்பெஷலாக அழைக்கப்பட்டவங்க, உங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் அபிஷேகம் இருக்குது, நம்ம எல்லாம் ஆண்டவரை விட்டு போக முடியாது, அப்படி ஒரு பாண்டேஜ் நமக்கும் ஆண்டவரும் இருக்குது. மற்றவங்கள மாதிரி நீங்க கிடையாது, நீங்க மேலோட்டமான விசுவாசி இல்லை, நீங்க ஆண்டவருடைய அன்பை ருசிச்சவங்க, ஆண்டவருடைய நேசத்தை பார்த்தவங்க, ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க அந்த இடத்த விட்டு நீங்க மிஸ் பண்ண முடியாது. நீங்க ரொம்ப ரொம்ப கேர் எடுங்க, ஆனா ஏசப்பாவை நேசிங்க அப்படின்னா கேட்கவே இல்லை. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளை என் கண்களால பார்க்கிறேன், அவங்க அந்த குழந்தையினால பாடுகள் தான் அனுபவிக்கிறாங்களே தவிர சமாதானத்தை அவங்க அனுபவிக்கல. ஆண்டவரை விட்டுட்டு குழந்தை குழந்தை அந்த குழந்தை ஓயாம சிக்காயிட்டே இருக்குது, எப்ப பார்த்தாலும் சிக்காகும். இல்ல குழந்தை சிக்காகுதே என்ன பண்றது? நான் சொல்றேன், நீங்க ஆண்டவரிடத்துல வந்தீங்கன்னா குழந்தை கரெக்டாயிரும், சரியாயிரும். சிலருக்கு ஆண்டவரை விட்டு கர்த்தர்கிட்ட தான் வேலையை கேட்டாங்க, அந்த வேலை ஆண்டவரை விட்டு பிரிச்சிருச்சு பாருங்களேன். கணவன் பிரிச்சுட்டாங்க பாருங்க, மனைவி பிரிச்சுட்டாங்க பாருங்க. நான் சொல்றேன், ஆண்டவரை விட்டு மட்டும் உங்களை எதுவுமே பிரிக்க கூடாது, எதுவுமே பிரிக்க கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் கர்த்தர் தான், ஃபர்ஸ்ட் தேவன் தான், அதற்கு பிறகுதான் மற்ற எல்லாம். ஆமேன். ஆண்டவருக்காகத்தான் நான் வாழ்வேனே தவிர இந்த உலகத்துல இருக்கிற எதுவும் ஆண்டவரை விட்டு பிரிக்காது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுங்க. பிசாசுக்கு அப்பதான் அவங்க மூஞ்சில நம்ம கரி பூச முடியும். அப்போ எது கொடுத்தாலும் நான் அதன் பேர்ல அல்ல, எதன் பேர்ல அப்படின்னா கர்த்தர் பேரிலே சிலர் ஆண்டவர் வந்து நீ என்னை நேசிக்கிறதுல குறைஞ்சிட்ட அப்படின்னு சொல்றத சிலதை கொடுத்து கொடுத்து தான் ஆண்டவர் வந்து தெரிவிப்பார். சில நஷ்டம் வரும், திடீர்னு நம்மளை விட்டு அது போகும், திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கம் வரும். இதெல்லாம் ஆண்டவர் எதற்காக அனுமதிக்கிறார் அப்படின்னா, எப்பா இது நிரந்தரம் இல்லை, நீ எங்க இடத்துல வந்துரு, இது உனக்கு திருப்தி கொடுக்காது, நீ என்னிடத்துல வந்துரு, நீ என்ன சேரு, நீ என்ன நேசிக்கிறது இல்லை, பழையது மாதிரி இல்லை. ஆண்டவர் இந்த மாதிரி எச்சரிப்பு கொடுக்க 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 நம்ம நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தர் தான் நடத்துறாரு, ஆண்டவர் ஏதோ சொல்ல வர்றாரு, கர்த்தர் ஏதோ அதுல பேசுறாரு அப்படின்ற அந்த எண்ணத்தை வராம சத்ரு மறைச்சிடுறான். நம்ம தான் நீதிமான்களா இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வர்றான். இல்ல ஆண்டவருடைய பிள்ளையே, சில ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னா நம்ம உடனே எதுல தான் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள அந்த அன்புல நான் கரெக்டா இருக்கிறான்னு செக் பண்ணணும். ஆமேன்னு சொல்லு. எத்தனை பேர் இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? இது உங்களுடைய மனசுல இன்னைக்கு முழுக்க பேசிட்டே இருக்கட்டும். ஆண்டவரே, எனக்கு ஆதியில கொண்டிருந்த அன்பை நான் உங்களை பழையது மாதிரி நான் உங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா நான் நேசிக்கணும்ப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் போது நான் அப்படிதான் ஆண்டவரத்துல எனக்கு ஒன்றும் வேணாம் ஆண்டவரே, எனக்கு சர்ச்சு கட்டுற ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கட்டும்ப்பா, பரவாயில்லப்பா, அது நடந்தாலும் பரவாயில்ல, அது நடக்கலைனாலும் பரவாயில்ல, அது வாங்கினாலும் பரவாயில்ல, வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் உங்களை பழையது மாதிரி உங்களை நேசிக்கணும்ப்பா, உங்களை ரொம்ப பிடிக்கணும் ஆண்டவரே, எனக்கு எதுவுமே வேணாப்பா, நீங்க மட்டும் எனக்கு போதும் ஆண்டவரே. இனி ஜபக்குறிப்புன்னு எதுவும் இல்லை, ஜபக்குறிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குமே ஆனால் ஆண்டவரே நீங்க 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 எனக்குள்ள வாங்க, நான் உங்களோட பேசணும், நான் உங்களோட உறவாடணும் ஆண்டவரே. எனக்கு எத்தனையோ இடத்துல ஓடிட்டேன், ஆனா நீங்க இல்லாம ஓடுற ஓட்டம் எனக்கு வெறுமையா தான் இருக்குப்பா, அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கல ஆண்டவரே, அதுல அவமானத்தை நான் சந்திச்சேன் ஆண்டவரே. என்னை நான் நேசிச்ச நிறைய பேர் என்னை வெறுத்துட்டாங்க. அது கணவனானாலும் மனைவியானாலும் பிள்ளையானாலும் ஊழியமானாலும் அது எனக்கு வெற்றியை தரல. கைகளை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறதற்கு. சிஸ்டர் அப்படிதானே சிஸ்டர், பிரதர் அப்படிதானே பிரதர், நீங்க யாரை ரொம்ப நேசிச்சீங்களோ அவங்க தானே உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டே இருக்காங்க. உங்க கணவனார் உங்களை காயப்படுத்திட்டார்ல, உங்க அப்பா உங்களை காயப்படுத்திட்டாங்கல்ல, உங்க அம்மா காயப்படுத்திட்டாங்கல்ல. அம்மாவுக்காக தானே ஓடுனீங்க, கணவனாருக்காக தானே அவ்வளோ செஞ்சீங்க, உங்க மனைவிக்காக தானே அவ்வளோ பண்ணீங்க. ஆனா அவங்களுடைய அன்பு உங்களை காயப்படுத்திருச்சுல, காயப்படுத்திருச்சுல. ஃபர்ஸ்ட் ஆனா ஆண்டவரை மட்டும்தானே நேசிச்சீங்க. அப்பா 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 முழங்கால்ல நின்று ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கிறேன், நீர் எனக்கு வேண்டும். சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் அப்பா பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு வாழ்விலும் நீங்க தான் ஆண்டவரே, தாழ்விலும் நீங்க தான் ஆண்டவரே, உயர்விலும் நீங்க தான் ஆண்டவரே, தாழ்விலும் நீங்க தான் ஆண்டவரே. உங்களை விட்டு நான் பிரிய முடியாது. அந்த ஆதியிலே கொண்டிருந்த அந்த அன்பை எனக்கு தாருமப்பா.
ஓ நன்றி, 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 நன்றி.